ஒரு நிமிஷம் நீங்க கேட்டீங்க, நான் ஒரு பதில் சொல்லணுமா இல்லையா?
இல்ல உட்காருங்க, உட்காருங்க, அவங்க சொல்லட்டு.
நீங்க
மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் பேச விடுங்க.
நாங்கெல்லாம் பேசி நீங்கெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்றீங்களே. நான் ஒன்றும் இல்லை, இருங்க இருங்க, கொஞ்சம் புரிஞ்சுங்க நீங்க. அது இல்லை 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 அதெல்லாம் கிடையாது. சொல்றேங்களே, பணம் வேற. நான் சொல்ற கேளுங்க.
உட்கார்ந்துட்டு உறுப்பினர்கள் பேசக்கூடாது.
பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் ஐந்து ஆண்டு காலம் இது கிடப்பில் இருக்கிறது. ஏன் இது கிடக்குதுன்னு கேட்கிற பொழுது யாரும் ரிஸ்க் எடுக்க பயப்படுறாங்க. ஒரு நிமிஷம் நீங்க கேட்டீங்க, நான் ஒரு பதில் சொல்லணுமா இல்லையா?
இல்ல உட்காருங்க, உட்காருங்க, அவங்க சொல்லட்டு. இல்ல முதலமைச்சர் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் பேச விடுங்க.
ஒன்று சொல்றேன், ஒன்று புரிஞ்சுங்க. நானும் ரொம்ப நாளாக சட்டமன்றத்தில் இருக்கிறேன், எதிர்கட்சியாக இருக்கிறேன், ஆளுங்கட்சியாக இருக்கிறேன். நாங்கள்லாம் பேசி நீங்கள்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்கிறீங்களே. நான் ஒன்றும் இல்லை, இருங்க இருங்க.
போதும், நம்ம அதை நீங்க மாற்றி சொல்லிட்டீங்க, போதும்.
மாண்பு ஒரு மாண் இப்போ இல்லை, இப்போ நீங்கள் கேட்குறீங்கெல்லாம் அமைச்சரெல்லாம் இருந்து பதிலெல்லாம் இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறோமே, அது மாதிரிலாம் நீங்கள் சொன்னது உண்டு. கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுங்க.
அதுக்கு சரியான பதில் சொல்லிட்டீங்க,
ஒரு நிமிஷம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒன்றிய அரசாங்கம் சுற்றுலாத்துறையின் மூலமாக இந்த பாலத்தை அமைக்க வேண்டும் என்று அவங்க தான் அனுப்புகிறாங்க. அதுக்கு பின்னால் இந்த நான்கு துறைக்கு போகுது. அதாவது மீன்வளத்துறைக்கு போகுது. மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு முறைக்கு நாலு முறை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டம் போட்டு எப்படி நடத்துறது என்னன்னா எந்த துறையும் ஏற்றுக்கொள்ளலை.
சொல்லிட்டு.
ஏன்னா அது கடலூரில் கட்டுறதால என்ன ஆகுமோன்ற எல்லா துறைக்கும் அச்சிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதுல தான் அது நெடுஞ்சாலைத்துறைக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வரோம். நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சிக்கு வரோம். வந்த உடனே நாங்களும் அதை பார்க்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பின்னால் ஓராண்டு காலம் கழித்து மாண்பு முதலமைச்சர் ஒரு ரெவ்யூ மீட்டிங் வைக்கிறார். எங்கள் நெடுஞ்சாலைத்துறையாக ரிவ்யூ வைக்கிற பொழுது அப்போ கேட்கிறார், பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் ஐந்து ஆண்டு காலம் இது கிடப்பில் இருக்கிறது, ஏன் இது கிடக்குதுன்னு கேட்கிற பொழுது யாரும் ரிஸ்க் எடுக்க பயப்படுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் எண்ணி துணிக கருமம் முயற்சி திருவினை ஆக்கும் என்ற ரெண்டு குரலை எங்கிட்ட சொல்லித்தான் எடுனாரு. அதுக்கு பின்னால் ஐஐடியினுடைய ப்ரொஃபஸர் ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுங்க நீங்கள்.
நன்றி நன்றி.
அது இல்லை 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 அதெல்லாம் கிடையாது. சொல்கிறேங்களே, பணம் வேற. நான் சொல்கிற கேளுங்க.
உட்கார்ந்துட்டு உறுப்பினர்கள் பேசக்கூடாது. அமைச்சர் பதில் சொல்லி முடிங்க,
நான் சொல்கிறேன், பேரவைத் தலைவர் சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக ஐம்பது சதவீதம் அவங்களும், மாநில அரசாங்கம் மூலமாக ஐம்பது சதவீதம் பணம் இல்லை பிரச்சனை. இது எடுக்கிறதுக்கு எல்லாம் பயப்படுறாங்க. கடல்ல இருக்கிறது, சீற்றத்தில் இருக்குது, புயல் அடிக்கிறது எப்படின்னு பயப்படுறாங்க. அப்போதான் முதலமைச்சர் எங்களுக்கு தைரியம் கொடுத்து எடுன்னு சொன்ன பிற்பாடு ஐஐடி ப்ரொஃபஸர்லாம் வர சொல்லி அதுக்கு பின்னால் மூன்று கூட்டங்கள்லாம் போடப்பட்ட பொழுது பாலம் மாத்திரம் வேணாம், கண்ணாடி பாலமா போடு என்று சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதை திட்டத்தை எடுத்து பாருங்க.
போதும்.